பண்ணலாமா வேணாமா, பண்ணா கரெக்டா பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. நாங்க எதுலையும் அதை செய்யறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிச்சோம், செஞ்சதுக்கு அப்புறம் பின்வாங்க மாட்டோம் எந்த விஷயத்துலையும், எந்த சூழலுக்கும். பிசினஸ்ல வந்து வச்சுங்க, எங்க ரூலே வந்து வச்சுங்க, எது வேணாலும் ஃபேஸ் பண்ணுவோம். இங்க இருந்து போறப்ப வச்சுங்க, லைஃப் பாத்தீங்கன்னா வச்சுங்க, அங்க போனா எண்டு மாதிரி தெரியும், அங்க போனா பெண்டு தான். அப்படிதான் எதையும் நாங்க வந்து வச்சுங்க ஃபேஸ் த ஃபியர் இருக்கும். அது மாதிரி எதுக்கு சொல்றேன்னா, இந்த விஷயத்தை நாங்க பண்றதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சோம். யோசிச்சதுக்கு அப்புறம் ஒரு முடிவு பண்ணோம். நம்ம பண்ணலன்னா நிறைய தரம் இல்லாத பேர் பண்ணி மிஸ்யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டா பண்ணாத பண்றவங்க நம்ம ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற முடிவு பண்ணோம். ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் இதுல தவறு நடக்கக்கூடாது. எங்களோட நோக்கம் என்னன்னா, திருப்பி போன மீட்டிங்லயும் பதிவு பண்ண, இந்த மீட்டிங் பதிவு பண்ண, நிறைய நாங்க சைட்ல ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னா நாளைக்கு சைட்ல இருப்போம். சைட்ல ஃபேஸ் பண்றப்ப நிறைய ஜென்ஸ் ஜென்ஸ் தான் க்ளோஸா என்ன ஆழமா பேச முடிஞ்சு, லேடிஸ் அந்த அளவுக்கு பேசல. அவங்க சொல்றது எல்லாமே நான் வந்து சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், என்னால வாங்க முடியல, பசங்க படிப்பை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுச்சு, வாடகை கொடுக்கறது சரியா இருந்துச்சு, இதுக்கு மட்டும் தான் நான்வெஜ் சாப்பிடும், இது மட்டும் தான், இப்படியே லைஃப் போயிடுச்சு. பாத்தீங்கன்னா அவங்க பாக்குறப்ப எனக்கு நிறைய சிந்தனை வச்சு இவங்கெல்லாம் எப்படி கொண்டு வர்றது இந்த தனிங்கிற படியில. இங்க இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற கோடீஸ்வரன் அத்தனை பேரையும் பாருங்க, அன்னைக்கு அவங்க நினப்புல ஏதோ ஒண்ணு பண்ணணும் பண்ணணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சவங்க தான் இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. இன்னைக்கு பல வீடு கட்டுறவங்க வீடு வாங்கணும் வீடு வாங்கணும் வீடெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, காரெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தான் வாங்கிக்கணும். அப்ப இந்த இடத்த அவங்களால வாங்கணும்னு நினைக்கிறப்ப இது பண்ணணும். இந்த இடத்த அவங்க வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஏன் மிஸ் பண்றாங்கன்னா அவங்களால இந்த சிறிய அமௌண்ட்டை சேவ் பண்ண தெரியல. இன்னைக்கு இப்ப poor mind set rich mind set இருக்கு, ரெண்டு விதமான மைண்ட் செட் இருக்கு. ஏன் ரிச் கெட் ரிச்சரா இருக்காங்க அப்படின்னா அது சூட்சமும் இருக்கு. அவங்க பணத்தை எதுல போடணும், எதுல போட்டா அது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டா போகும், எதுல போட்டா வட்டி விதம் இருக்கும், இன்னைக்கு போட்டா ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல என்ன ஆகும் அப்படிங்கிற விதிய சராசரியா இந்த ரிச் டேட் புவர் டேட்னு ஒரு புக் இருக்கு, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, இதெல்லாம் யூடியூப்ல இருக்கு, படிங்க. எங்கெல்லாம் போட்டு அவங்க பணக்காரங்க ஆகணும். சோ இந்த பொறுத்த வரைக்கும் இவங்களை உள்ள வர வைக்கணும். எப்படி வர வைக்கிறது? ஐம்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தாறாயிரம் ஒரு லட்சம் அக்ரிமெண்ட் இருந்தா அவங்களால வர முடியல. அந்த பணத்தை பார்த்தோன்னே வச்சுக்க, இப்ப நான்லாம் புக்கை பார்த்தோன்னே புக்கை படிக்கலாமா? புக்கு சைஸை பார்த்து சின்னதா இருந்தா படிக்கலாம்டா, பெருசா இருந்தா உள்ள கண்டென்ட் தெரியாது. அந்த புக்கு நம்மளை மலைப்பு ஏற்படுத்தும். நம்ம எக்ஸாம்ல இருக்கிறப்பெல்லாம் இவ்வளவு பெரிய கொஸ்டினா இருந்தாலே கொஸ்டினை பார்த்தே பயமா இருக்கும் ஆன்சருக்கு. கொஸ்டின் பெருசா இருக்கும், ஆன்சர் சின்னதா இருக்கும். அது மாதிரி அந்த இங்க எல்லாமே இந்த ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஒரு லட்சம்னாவே பயந்துட்டு சொத்து வாங்க ஆசைப்படுறாங்க. எல்லாத்துக்கும் இங்க இருக்கிற நிறைய பேருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு கனவு, நமக்கு தான் வாடகை வீட்டுல இருக்கணும், நம்ம பசங்கனாச்சும் சொந்த வீடு வாங்கிடலாம், வீடு கட்டிடலாம், இல்ல அட்லீஸ்ட் ஒரு இடம்னாச்சும் வாங்கிடலாம் அப்படிங்கிற சிந்தனை பல பேருக்கு இருந்துச்சு. அப்ப நாங்க முடிவு பண்ணோம், தனியை முடிவு பண்ணிச்சு. அப்ப அது மாதிரி ஆளை விடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நான் இன்னைக்கு எங்களோட ப்ராஜெக்ட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு இப்படிதான். பட் இது மாதிரி இடத்துலையும் அவங்கள மிஸ் பண்ணக்கூடாது. அது மாதிரி கஸ்டமர் எங்க போவாங்கிறதுக்காக தான் இந்த எஸ்ஐபியை கொண்டு வந்தோம். இந்த எஸ்ஐபி உங்களுக்கு ஜஸ்ட் லைக் that. இது போடுற சின்ன விதை. நீங்க எப்படி மரம் நடுறாப்புல தான் நீ போடுற மரம் நாளைக்கு விவேக் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் மரம் நட்டுட்டு போயிட்டாரு. சோ இன்னைக்கு போடுற விதை தான். இன்னைக்கு போடுற நம்ம மேல நாலேஜ் இன்வெஸ்ட் பண்றோம்னா புக்கு படிக்கிறது வச்சுங்க. அது மாதிரி இந்த விதை எஸ்ஐபிங்கிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் முந்நூறு பேரு ஜஸ்ட் விளையாட்டுத்தனமா தான் போட்டுருப்பாங்க. ஏன்னா அவங்க நாங்க பிளானே என்னன்னா அவங்களால செலவு பண்ணிடுறாங்க. ஒரு ஹோட்டலுக்கு போனா, ஒரு தேட்டருக்கு போனா, ஒரு ரெஸ்டாரண்ட் போனா, எதையாச்சும் நினைச்சா ஒரு ரெண்டாயிரம் ஜஸ்ட் லைக் that மாசம் சேர்க்கணும்னா அத்தனை பேராலையும் சேர்க்க முடியும். பட் விட்டுறாங்க. இதை கட்டுறப்ப ஒரு சைக்காலஜிக்கலா என்ன ஆகும்னு தெரியுமா? நீங்க எதை பழக்கப்படுத்துறீங்களோ அதை நீங்க வந்து வச்சுங்க, அது வரும். எதெல்லாம் இது உங்க சூழலை வச்சுதான் உங்களோட தீர்மானிக்குது. நீங்க யாரு கூட பேசுறீங்களோ, நீங்க ஒரு பணக்காரன் கூட பேசிட்டு இருந்தா அப்ப பணக்கார மைண்ட் செட் வரும். நீங்க ஒரு ஒரு நீங்க வந்து ஒரு ஆள் வந்து வருமானமே இல்ல புலம்புற ஆளுன்னா அவங்களோட எனர்ஜி தான் வரும். நீங்க எந்த சூழல்ல இருக்கீங்களோ அதுதான் வரும். இன்னைக்கு வந்து எதுக்குள்ள போனாலும் நீங்க அப்பனா இதை பழக்கப்படுத்துறப்ப என்ன ஆகும்? நீங்க இதை பழக்கப்படுத்துறப்ப என்ன அவங்க பண்ணுவீங்க? செல்வம் சார்ந்து மாசம் மாசம் சிந்திக்கிறீங்க. சிந்தனை தாட் ப்ராசஸ் நீங்க ஜெயிக்கிறதுக்கு வந்து வச்சுங்க, நீங்க ராஜாவா எப்படி இருக்கணும், நீங்க செல்வந்தரா உங்க உள்ளுக்குள்ள இருக்கணும். உங்க மைண்ட் செட் தான் எல்லாரும் தீர்மானம். எண்ணங்களுக்கு தான் அவ்வளவு பவர். அந்த எண்ணத்தை மாசம் மாசம் சொத்து காண்டி நான் ரெண்டாயிரம் கட்டுறேன். அப்ப என்ன தாட் ப்ராசஸ் சொத்து வாங்கணும் ப்ராசஸ் உள்ளுக்குள்ள போட்டீங்க. ஒரு கனவு, அந்த கனவை டெய்லி முயன் பண்றால் என்ன ஆகும்? ஒரு நாள் நிலவாகும். அந்த கனவு தான். அதுதான் Abdul Kalam, dream is not coming your sleeping, dream is not letting you sleep. தூங்க கூடாது. அப்ப நீங்க ரெண்டாயிரம் கட்டினீங்கன்னா அது சொத்தா கன்வெர்ட் ஆகிறதுக்கு சிந்தனை பண்றீங்க. சிந்தனை பண்ணி என்ன பண்றீங்க? உங்களுக்கு இருக்கிற லீடர்கிட்ட போய் உட்கார்றீங்க. சார் எப்ப கட்டணும்? பத்தாம் தேதிக்குள்ள கட்டணும் கேக்குறீங்க. அதனால என்ன பண்றீங்க? ஆபீஸ் வரீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அதுக்கு ஆபீஸ் வரீங்க. முத மாசமே நம்பிக்கை வராது. ஒரு ஆறு மாசம் உண்மையா போய் உள்ளுக்குள்ள ஆயிரம் கேள்வி வரும். அந்த ஆயிரம் கேள்விக்கு ஆன்சரை நீங்க கண்டுபிடிக்கணும். நான் குழந்தை நல்ல குழந்தை அத்தனை பேரும் யாரும் உண்மையை ஒத்துருக்காங்களா? ஒத்ததே கிடையாது. என் ஆபீஸ் சூப்பர் என்னட்ட வந்தா தலையில அப்படிலாம் நாங்க சொல்லவே மாட்டோம். நீங்க பிராக்டிக்கலா ஒரு ஆறு மாசம் டிராவல் பண்ணுங்க. தேவைப்பட்டா ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் கூட உங்களுக்கு நம்பகத்தன்மை வரட்டும். இங்க டிராவல் பண்றப்ப ஆபீஸோட சூழல், கஸ்டமர் அப்ரோச், ஸ்டாஃபோட அப்ரோச், இங்க இருக்க டீமோட அப்ரோச், நாங்க போடுற சைட்டு அத்தனையும் உங்களுக்கு உள்ள போகும். உங்களுக்குள்ள அந்த ஓப்பனிங் வரும். ஓகே இடம் வாங்கலாம்னு ஆள் மனதுல இங்க வந்து பணம் மேட்டர் கிடையாது, மனம் தான் மேட்ரு. நம்மளால முடியும் முடியாது நம்ம மனம் தான் சொல்லுவோம். நம்ம எங்கடா முடியும்னு இங்க ஒரு ஆறு மாசம் வர்றப்ப அதுக்கு வேண்டிய ஓப்பனிங் கிடைச்சு நம்மளும் சொத்து வேற பிரியம் ஆழமா வந்துடும். இன்னைக்கு சொத்தோட பிரியம் ஆழமா வந்துடும். அந்த பிரியம் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா பணம் உங்களை தேடி வரும். இது சைக்காலஜிக்கலா அதுதான் சொல்றேன். விசுவலைசேஷன் டெக்னிக் இருக்கு, ட்ரீமுக்கு இருக்கு, டைரி எதுல இருந்து. அப்ப ஆபீஸ் வர்றதும் இது கட்டுறப்ப நீங்க கரெக்டா முடிவு பண்ணிட்டீங்கன்னா இங்க யாருன்னு ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்களே, முந்நூறு பேர் ஆயிரத்தி இருநூறு பேரும் வாங்க முடியும். ஆனா அவங்க முடிவு எவ்வளவு தூரம் பண்ணிருக்காங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். எப்படியோ கட்டினா போதும் கிடையாது, வாங்கணும்னு முடிவு பண்ற ஒரு சூழலை உருவாக்கணும். சோ எளிமையா வராத கஸ்டமர் பெரிய அமௌண்ட் பண்ணாதாலையும் உள்ளுக்குள்ள கொண்டு வரது ஒரு ஈஸியான ஓப்பனிங். இந்த பிளாட் இந்த இதுக்கு எக்காரணத்தை கொண்டும் நிறுவனம் ரிட்டர்ன் தராது, பாலிசி கிளியரா சொல்லிடுவோம், ரிட்டர்ன் தர மாட்டோம், பிளாட்டா மட்டும் தான் கன்வெர்ட் பண்ண முடியும். இதுக்கு இன்னொரு யோசனை, அவங்க வட்டிக்கு என்ன ஆகுது, ரெண்டாயிரத்துக்கு வட்டி ஆனது மாசமானா பத்தாம் தேதிக்குள்ள சில்வர் காயின், செல்வம் வீட்டுக்குள்ள போகுது. செல்வம் மாசமானா சில்வர் காயின் வழியா வீட்டுக்குள்ள போகுது. அப்படிதான் லக்ஷ்மி யார் எந்த ஹேபிட்டை பயன்படுத்தாங்களோ அது வரும். சோ லட்சுமி வீட்டுக்குள்ள போகுது. அது இல்லாம மாசமானா இந்த மீட்டிங் வழியா ஐயாயிரம் குழு கூப்பன் கொடுக்குறோம். இந்த ஐயாயிரம் கொடுக்க ஐயாயிரம் மதிப்புள்ள ஒரு தேர்ட்டி என்ன கொடுக்குறோம், கிரைண்டர் கொடுக்குறோம். ஆட்டோமேட்டிக்கா ஐயாயிரம் மதிப்புள்ள போகுது. அது இல்லாம ஆறுதல் பிரைஸா வரவங்களுக்கு ஏதோ ஒண்ணு கொடுக்கணும்னா அதுக்கு ஒரு முந்நூறு ரூபாய் இருக்கிறத ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம். இதுக்கு நீங்க ரெண்டாயிரம் போட்டது அப்ப வட்டி கணக்கு பண்ணாலும் லாபம். உங்க செல்வந்தர் மனநிலை கொண்டு வந்தாச்சு, ஒரு பழக்கத்தை கொண்டு வந்தாச்சு. அந்த பழக்கம் திருப்பி திருப்பி இங்க ஜெயிச்சவங்க எல்லாமே ஒரு ஹேபிட்டா தான், ஹேபிட் தான் மாத்தும். குவாலிட்டி ஆஃப் தாட்டும் குவாலிட்டி ஆஃப் ஹேபிட் அந்த ஹேபிட்டை கொண்டு வந்தாச்சு. இப்ப சொத்து சொத்து சேர்க்கறது ஈஸியா இல்ல இல்லையா? அதுக்கு வேண்டிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்ததுதான் ஒண்ணு. இவங்க எல்லாமே இங்க இருக்க கஸ்டமர்லாம் இப்ப ரெண்டு நாள் முன்னாடி தான் உதவி போனோம். ஏன் அவங்க டெஸ்டிமோனி அவங்க பேசினதை போடக்கூடாது? ஏன்னா இதுல பயன்பட்டுருக்காங்க. நான் கேட்கிறப்ப இங்க ஒவ்வொரு ஆட்டையும் பத்து எஸ்ஐபில போட்டா நாலு கன்வெர்ட் ஆயிருக்கு, ஏழு கன்வெர்ட் ஆயிருக்கு, அஞ்சு கன்வெர்ட் ஆயிருக்கு. அப்ப அவங்களோட உண்மையா ராவான ஸ்பீச், எந்த போலி விளம்பரமும் கிடையாது. நீங்க எந்த வேணாலும் அந்த கஸ்டமருக்கு நீங்க நான் எந்த சைட்ல வாங்க ஈஸி கூட போட்டு காட்ட விடுவேன். ஏன்னா நீங்க என்னென்ன சொல்லி இவங்களே ரெடி பண்ணாங்கன்னா ஈஸி கூட போட்டு காட்ட முடியும். கஸ்டமர் போன் நம்பர் கொடுக்க முடியும். அதுல எந்த எவிடன்ஸ் வேணாலும் உங்களுக்கு யாருக்கா டவுட் இருந்தா அதையும் காட்ட முடியும். இங்க இருக்கிற மார்க்கெட்டர் அவங்க ஒரு கவர்மெண்ட் பேசுறாங்களே கார்த்திகேஸ்வரி மேடம், அவங்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து அங்க இருக்கிற இதுல புடிச்சு அதுல கொண்டு வந்துடலாம். சோ இதுல உண்மைத்தன்மை நூறு சதவீதம் இருக்கு. சோ இது ஒரு ரூல். இது வந்து வாங்க முடியாத கஸ்டமரை வாங்க வைக்கிறது. இன்னொன்னு என்ன காரணம்னா எங்கிட்ட இருக்கிற மார்க்கெட் இங்க நிறைய விதமான இது வந்து அன்ஆர்கனைஸ் செக்டார். இது அரசியலுக்கும் எங்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. ஒரு விதத்துல ரெண்டுக்கும் குவாலிஃபிகேஷன் தேவை கிடையாது. ரெண்டுக்கும் குவாலிஃபிகேஷன் தேவை. யாரு வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் பண்ணலாம். வாங்க, அன்போடு அழைக்கும் தனியை சொல்லுவோம். தாக்கு பிடிக்கணும்னு சில பேர் மட்டும் தான் இருக்க முடியும். தாக்கு பிடிக்கணும்னு சில பேர். அப்ப நிறைய பேரால இன்னைக்கு இருக்கிற பட்ஜெட் எல்லாமே பெரிய பட்ஜெட். ஏன்னா எங்களோட நோக்கம் கஸ்டமர் வீடு அங்க வந்துடணும், ரீசைக்கிள் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்துல நாங்க நிறுவனம் ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் நாங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாத்தணும். ஸ்ட்ராட்டஜியை மாத்தி சிட்டிக்குள்ள போகணும், சைட்டு ரேட் டெவலப் ஆகணும், சைட்டுக்குள்ள வீடை கொண்டு வரணும், வாடிக்கையாளருக்கு ரேட் ஏறணும். இதுதான் ஒரே நோக்கம் எங்களுக்கு. இந்த வாடிக்கையாளருக்கு ரேட் ஏறிடுச்சுன்னா இங்க இருக்க மார்க்கெட்டு உங்கள்கிட்ட திருப்பி வருவாங்க. இந்த வாடிக்கையாளருக்கு ரேட் எல்லாம் மெயின் சுவிட்ச் அவங்க தான். அவங்கள ஹாப்பியா வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ஹாப்பியா இருக்கணும். அப்ப அவங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்புல சைட்டு போகணும்னு சைட் ஸ்ட்ராட்டஜியை மாத்தியாச்சு. அதுல என்ன ஆகுதுன்னா புதுசா வந்த மார்க்கெட்டுக்கு பெரிய பட்ஜெட்டை எடுத்தோடனே ஐம்பது கிலோ மூட்டையை தூக்க முடியல. எடுத்தோடனே பெரிய பட்ஜெட் அவங்களால பண்ண முடியல. அதுக்கு அவங்க எளிமையா எப்படி பண்றது? டூ உங்களுக்கு பார்வை டூ தௌசண்ட்னா ஈஸியா இருக்கும், டுவெண்ட்டி லேக்ஸ்னா கஷ்டமா இருக்கும்.
எப்படின்னா அப்படி நம்ம பழகி இருக்கோம், நம்மளோட மைண்ட் செட் தான் திருப்பி திருப்பியும். அப்ப அந்த மார்க்கெட்டரை எப்படி தக்க வைக்கிறது, அவங்களுக்கும் பயனா இருக்கணுங்கிறனாலதான் அவங்களுக்கு இதை கொண்டு, ஏன்னா அவங்களுக்கு நெட்வொர்க்கை டெவலப் பண்ணணும். எப்படி நெட்வொர்க் டெவலப் பண்றது? இப்ப பதினஞ்சு மாசத்துல எத்தனை மாசம் ஆயிடுச்சு சார்?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு மாசத்துல ஆயிரத்தி ஐநூறு. இதுக்கு நிறுவனம் எந்த ஒரு பெரிய புஷ்ஷே பண்ணல. இதுக்கு யாருக்கும் ஃபோக்கஸ், நாங்க சைட்டை பத்தி தான் ஃபோக்கஸ் பண்ணி, இதுக்கு யாருமே ஃபோக்கஸ் பண்ணி இதுக்கு டார்கெட் எதுவும் கிடையாது. ஆட்டோமேட்டிக்கா அதான் வளர்ந்த மரம் தான். அதுக்கு வாரம் மாசமான ஒரு வாட்டி இந்த ஒரு மீட்டிங் போடுவோம், அது விஷயமா மெசேஜ் போடுறதா. இந்த மரத்துக்கு நாங்க பெரிய தண்ணி ஊத்தல, பெரிய எஃபர்ட் போடல. இப்பதான் அது கொஞ்சம் எஃபர்ட்டை போடலாம்ங்கிற ஒரு முடிவு பண்ணிருக்கோம். இதை வந்து இதுக்கு போன வாரத்துக்கு போன வாரம் பாத்தீங்கன்னா நூறு பேர் வந்தாங்க, இந்த வாரம் நூத்தி இருபது பேர் வந்திருக்காங்க. அடுத்த இந்த ரெண்டு வாரம் போச்சுன்னா நாங்க திருப்பியும் மகால் கொண்டு போயிருவோம். ஏன்னா நாங்க இதுக்கு பெரிய பிரியாரிட்டி கொடுக்கல உண்மை. ஏன்னா இதுல நாங்க பெரிய ஆனா இப்போ ஒண்ணு புரிய வந்துச்சு எங்களுக்கு என்னன்னா, இதுல நிறைய பேரு பண்ணாத மார்க்கெட்டு கஸ்டமரை கன்வெர்ட் பண்ணி பல லட்சம் சம்பாதிச்சிட்டாங்க. பண்ணாதவங்க இன்னைக்கு இடம் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க மார்க்கெட்டை தக்க வைக்கிறது ஈஸியான ஒரு வழி ரெண்டாயிரங்கிறது இன்னைக்கு போடுற சின்ன விலை, இதை வச்சு கொண்டு வரலாம். உங்களால பெரிய பட்ஜெட் பண்ண முடியலனாலும் சின்ன பட்ஜெட்டை ஈஸியா பண்ண முடியும். நீங்க பத்து பேரை வச்சீங்கன்னா வச்சுங்க நெட்வொர்க் இதோட பழக்கம் எப்படி இங்க கஸ்டமருக்கு சொன்னாப்புல ஒரு பழக்கப்படுத்தினா சொத்து வாங்குவாங்களோ, இந்த தொழில நீங்க பில்லு போடுறதும் இதுக்கு ஒரு இன்சென்டிவ் வாங்கி வர்றதும் இதுக்கு ஆபீஸ் வந்து கட்டுறதும் அந்த விஷயமா கஸ்டமர் பணம் கட்டுங்க சார். உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா, எக்ஸாம்பிளுக்கு ஜனார்த்தன் சார் இருக்காங்கன்னா ஜனார்த்தன் சார் ஒரு கஸ்டமர் பிடிச்சா இவர் வழியா பத்து பேரை பிடிக்கலாம். ஜனார்த்தன் சார்ட்ட ரெண்டாயிரம் தான் கட்ட முடியும், ஜனார்த்தன் சார் ஃப்ரெண்டு தியாகராஜன் இருபது லட்சம் இருக்கலாம். நெட்வொர்க்கை டெவலப் பண்ணலாம். அதுக்காக தான் இதை வச்சிருக்கோம். சோ இது வின் வின் சிச்சுவேஷன், எங்களுக்கும் யூஸ் உங்களுக்கும் யூஸ். அதை கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றேன், யாரும் இவ்வளவு ஓப்பனா சொல்ல மாட்டாங்க. எங்களுக்கும் அதுல மாற்றமே கிடையாது, யூஸ். சோ இதை வந்து கிளியரா உங்களுக்கு புரியுது இல்ல? ஒண்ணு. இப்ப நாங்க முப்பத்தாறு வருஷம் நிறுவனம், more than one fifty project மேல போட்டிருக்கோம். பல சைட் இருக்கு. இன்னைக்கு வந்து விளாங்காடு பக்கத்துக்கு ஒரு ஒரு இருபது லட்சம் சொத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கட்டினாவே, பத்து பர்சன்ட் கட்டினாவே தொண்ணூறு சதவீதம் லோனு தனியை பண்ணி தருது. ஒன்லி திங் எலிஜிபிள், லோனுக்கு எலிஜிபிள் இருக்கணும். இது ஒண்ணு. இது இல்லாம வரப்போற இருபத்தி ஒன்னாம் தேதி வெப்பத்தூர்ல ஒரு அருமையான சைட்டு, லோ பட்ஜெட் சைட்டு, நிறைய நோக்கம். இந்த எஸ்ஐபி கஸ்டமர் இது வரைக்குமே அதுல நிறைய கன்வெர்ட் ஆயிருக்காங்க. ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ரெடி கேஷ்க்கு இன்ஸ்டால் பண்ணா ஐநூத்தி அறுபது ரூபா, ரெண்டு வருஷம் ஸ்கீம் இருக்கு. பாதி அமௌண்ட் கட்டினாதான் ரெண்டு வருஷம். ஸோ அந்த ஸ்கீம் டீடைல்ஸ்லாம் உங்க டீம் சொல்லுவாங்க, லீடர் சொல்லுவாங்க. ஸோ அடுத்த ப்ராஜெக்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி லான்ச் ஆகுது. இங்க இருக்கிற எஸ்ஐபி கஸ்டமர் அத்தனை பேரும் இருபத்தி ஒன்னாம் தேதி லான்ச்சுக்கு வாங்க. முயற்சி பண்ற அத்தனை மார்க்கெட்டரும் உங்களை கன்வெர்ட் பண்ணுங்க, எஸ்ஐபில இருக்கவங்களை கன்வெர்ட் பண்ணுங்க. இது இல்லாம அரக்கோணம் பக்கத்துல ஒரு லோ பட்ஜெட் மாசம் ஐயாயிரம் ஆறாயிரம் கட்டுறாப்புல வெகு விரைவில் ஒரு லீகல் பேப்பர் வரல வந்துரும். ஸோ டெஃபினட்டா இது பயனடையும். இது பிசினஸ் பண்றவங்க சரி, சொத்து வாங்குறது சரி, நீங்க இருக்கிற மார்க்கெட்டிங் பண்றவங்க கூட நீங்களும் ரெண்டாயிரம் போடலாம். இது உங்களை கேரண்டியா கொடுக்க முடியும். செல்வந்தர் மனநிலையை கொண்டு போறோம். அடுத்தது புதுசா மார்க்கெட்டிங் நிறைய பேர் வந்திருக்கீங்க.
இந்த தொழில் அருமையான தொழில். ஒரு ஆளுக்கு நல்லதுதான் செய்யணும், கெட்டது செய்யல. இனி இருக்கிற பணக்காரன் யாருன்னா ஒண்ணு இடம் வச்சிருக்கணும், இல்ல பிசினஸ் பண்ணணும். நம்ம இடத்தை தான் விற்கிறோம், அதுவும் அப்ரூவ்டு பிளாட்டை விற்கிறோம், வித் ரேராவோட விற்கிறோம். நிறுவனம் முப்பத்தாறு வருஷம் நிறுவனம். நீங்க நிறைய பேர் வெக்ஸ் ஆகுறீங்க, ஃபெட்டப் ஆகுறீங்க. ஃபெட்டப் ஆகுறதுக்கு இதுல வேலை கிடையாது. இன்னைக்கு ஒரு தொழில போய் ஒரு எம்பிஏ பண்ணணும்னா எத்தனை வருஷம் ஆகும், ஒரு டாக்டர் பண்ணா எத்தனை வருஷம் ஆகும், ஒரு இன்ஜினியர் பண்ணா எத்தனை வருஷம் ஆகும். ஒரு தொழில நீங்க ஆறு மாசம் வந்தீங்கன்னா மினி எம்பிஏ கத்துக்கலாம். நீ ஆறு மாசம் வந்து பயணிக்கணும். இது வந்து கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் தெரியும். ஸோ நீங்க க- கவலைப்படாதீங்க. சைட் விசிட் போய் கஸ்டமர் வாங்குறாங்க வாங்க, நம்மளோட பெஸ்ட்டை கொடுக்கணும். அதனால இதுல வந்து நிறைய பேர் உடனே பணம் சம்பாதிக்கிறது அப்படி கிடையாது, பணம் வராது. ஃபர்ஸ்ட் ஆட்டத்தோட விதி தெரியணும். அந்த விதிக்கு தான் இது மாதிரி மீட்டிங். உங்க லீடர்கிட்ட உட்காருங்க, சைட் சார்ந்த விஷயத்தெல்லாம் கேளுங்க. ஒவ்வொரு பிரியா ஒரு ஆறு மாசம் இங்க யாரெல்லாம் தொடர்ச்சியா வராங்களோ அவங்க நின்றுவாங்க. யாரெல்லாம் ஆறு மாசத்துல ரிசல்ட் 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 வரும், ஃபர்ஸ்ட் அதோட நுணுக்கத்தை கத்துக்கணும். ஸோ இது மாதிரி ஒரு ஈஸியான தொழில் கிடையாது. அதே நேரத்துல இதுல சம்பாதிக்கிறப்ப எதுலையும் சம்பாதிக்க முடியாது, கேரண்டி கொடுக்க முடியும். இல்லைன்னா நான் ஏன் எம்பிஏ முடிச்சு வந்திருக்கேன், என் தம்பி ஏன் டிகிரி முடிச்சு வந்திருக்கான், அண்ணன் ஏன், ஏன்னா இதுல அவ்வளோ ஈஸியா சம்பாதிக்க முடியும். ஆனா இந்த தொழில் மண் பஞ்சபூதத்துல ஒண்ணு, நீர் நெருப்பு ஆகாயம் காற்று மண், உருவாக்க முடியாத ஒண்ணு. மத்ததெல்லாம் உருவாக்கலாம். இதை விற்கணும்னா அமைப்பு இருந்தாதான். சனிக்கு நீங்க எல்லாம் வந்தாலே உங்களுக்கு அமைப்பு வந்ததுனால தான் இருக்கீங்க. சோ சஸ்டெயின் பண்ணுங்க, வெளியில போய் பாருங்க, நம்ம வேலை எவ்வளவு ஈஸின்னு தெரியும். வெளியில போய் பாருங்க, இப்போ வாட்ச்மேனுக்கு எவ்வளவு வேலைன்னு பாருங்க. சாஃப்ட்வேர் நீங்க மார்க்கெட்டோட ஒரு பையன் எழுபதாயிரம் வாங்குறாரு, வேலையை விட போறேங்கிறாரு, எழுபதாயிரம் ப்ரெஷர் பதிமூணு மா- இதுல உங்களோட கேம் பிளான உங்க லீடர்கிட்ட சொல்லுங்க. உங்களுக்கு எப்படி டைமிங் இருக்கு, எது மாதிரிலாம் பண்ணுவீங்க, எந்த சைட் உங்களால முடியும், எது பண்ண முடியும், எஸ்ஐபி பண்ண முடியுமா, டீம் டெவலப் பண்ண முடியுமா, ஆன்லைன்ல பண்ண முடியுமா, ஆஃப்லைன்ல பண்ண முடியுமா, என்ன விஷயமா இருந்தா ஷேர் பண்ணுங்க. புதையல் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க அத்தனை பேரும் வெப்பத்தூர் சைட்ல பார்க்கணும், அத்தனை பேரும் கஸ்டமர் ஆகணும், அத்தனை பேரும் மார்க்கெட்டர் ஆகணும். எங்கள்கிட்ட நீங்க பெருசா பண்ற அத்தனை பேரும் கஸ்டமர் ஆகி தான் மார்க்கெட்டர் ஆயிருக்காங்க. எடுத்தோடனே கிடையாது, கஸ்டமருக்கு நம்பிக்கை வரப்பதான் மார்க்கெட். ஸோ உங்க எல்லாருமே திருப்பி திருப்பி எல்லாம் இப்படி படுத்தாலும் கோத்திட்டு படுத்தாலும் படுத்துட்டு போத்தாலும் உங்க எல்லாத்தையுமே கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். இதுக்கு பெரிய அமைப்பு இருக்கு, அதை எல்லாமே பயன்படுத்துவீங்களா? இருபத்தி ஒண்ணாம் தேதி அத்தனை பேரும் மினிமம் ஆளுக்கு ஒரு பிளாட் இருக்கிறவங்க போடணும். இருக்கிறவங்க புதுசா வந்தவங்க முயற்சி பண்றவங்க. சோ அடுத்த மாசம் வர்றப்ப மினிமம் ஒரு மூணு எஸ்ஐ எஸ்ஐபி அஞ்சு எஸ்ஐபி ஆச்சு இருக்கிறவங்க புதுசா போடுங்க, சிறப்பா செயல்படுத்துங்க. நன்றி, மகிழ்ச்சி.